என் செல்ல குழந்தையே, அவசர அவசரமாக உன்னை தேடி இந்த வராகி இன்று ஓடோடி வந்திருக்கின்றேன். ஏனென்றால் உனக்கு செய்த செய்வினையினுடைய இறுதி முடிவாக ஒரு உயிர் பிரியப் போகின்றது. இதனை நான் உன்னிடத்தில் அவசரமாக சொல்லிவிட வேண்டும் வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் நெருடலை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது எந்த ஒரு செயலை செய்ய நினைத்தாலும் அதில் ஆயிரம் தடங்கல்கள் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஏன் ஒரு சிறிய காரியம் என்றாலும் கூட அதிலும் உனக்கு தடங்கள் தான் வருகின்றது. நீ நினைத்தாலும் எதையுமே உன்னால் சரியாக செய்ய முடிவதில்லை. எல்லாமும் சரியாக இருக்கின்றது, எல்லாவற்றையும் நாம் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது அந்த இடத்திலும் ஒரு தடங்கல் ஏற்பட்டு உன்னை பாடாய்படுத்தி விடுகின்றது. தம்மை சுற்றிலும் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நாம் என்னவென்று உணர வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை ஒவ்வொரு நாளும் உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நேரம் உன் அம்மா உனக்கு இது போன்ற ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் இப்பொழுது உனக்கு ஏற்படுகின்ற தடங்கல்களுக்கும் இந்த செய்வினைக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது என்றுதானே அர்த்தம். என் குழந்தையே, செய்வினைகளை அவ்வளவு எளிதாக யாரையும் நெருங்க விடாது நீ வணங்குகின்ற தெய்வங்கள். ஆனால் அதையும் மீறி அந்த செய்வினை உன்னை நெருங்கிவிட்டது என்றால் அதற்கு நீ மட்டும்தான் பொறுப்பாக முடியும். நீ மட்டும்தான் அதற்கு காரணமாக இருப்பாய். பல எதிர்மறையான எண்ணங்கள், பல எதிர்மறையான பேச்சுக்கள், வீட்டிற்குள் நுழைந்தாலே கெட்ட வார்த்தைகள் என்று இது போன்ற ஒரு இல்லத்தில் தெய்வம் கூட தங்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் செய்வினையின் ஆட்டம் ஆரம்பித்துவிடும். அந்த இடத்தில் எவ்வளவுதான் நினைத்தாலும் செய்வினைகளை தடுத்து நிறுத்த முடியாது. அது உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களால் மட்டும்தான் அங்கிருந்து விலக வைக்க முடியுமே தவிர அவ்வளவு எளிதாக அதையெல்லாம் எதுவும் செய்துவிட முடியாது. அப்படி இருக்கும் நேரத்தில் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் நடந்திட்ட எல்லா விஷயங்களையும் நீ சற்று சிந்தித்து பார்த்திருந்தால் உனக்கு புரிந்திருக்கும் நாம் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை இந்த வாழ்க்கையில் இழுத்து கொண்டு வந்திருக்கிறோம் என்று. சாதாரணம்தானே, இது என்ன எல்லோர் இல்லத்திலும் நடக்காத ஒரு காரியமா? தீய வார்த்தைகளை பேசுவது தவறா? ஒருவர் இல்லத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றாமலா இருக்கும் என்று நினைக்கலாம். ஆனால் அதுவெல்லாம் தோன்றி மறைவதற்குள் இடையில் புகுந்துவிடும் இந்த தீய சக்திகள், இடையில் நுழைந்துவிடும் இந்த செய்வினையின் ஆட்டங்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையை, நமக்கெல்லாம் செய்வினையை செய்ய யார் இருக்கிறார்கள் என்று நீ எண்ணுகிறாய் அல்லவா?
ஒரு புறம் அது இல்லை என்றாலும் கூட ஒரு சில மனிதர்களினுடைய சிந்தனைகளினால் உனக்கு செய்வினைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. யாரேனும் ஒருவர் உனக்கு பிடிக்காதவர், உனக்கு துரோகத்தில் நிற்பவர் என்று இவர் எல்லாம் நீ நன்றாக இருக்க மாட்டாய், நீ இப்படியாகி விடுவாய், அப்படியாகி விடுவாய் என்று சொல்கிறார் என்றால் அந்த வார்த்தைகள் உன்னை வந்து சேர்ந்து விட வாய்ப்புகள் அதிகம். அது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நீ நிச்சயமாக கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அதனால்தான் எதிரிகளையும் துரோகிகளையும் இங்கு நாம் சம்பாதிக்க கூடாது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் யோசித்து எப்பொழுதும் என் குழந்தை நீ தெளிவில்லாத எண்ணங்களுக்குள் சிக்கி தவிப்பதை விட உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக உணர்ந்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பல புரிதல்களை உறுதியாக கொடுத்துவிடும் அல்லவா? என்ன நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து நீ கலங்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னவானாலும் சரி உனக்கான அற்புதங்களை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் நான் உன்னோடு இருக்கும் வரை இந்த வாழ்க்கையின் பல உச்சகட்ட சூழ்நிலைகளை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ உறுதியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் சொல்லி என் பிள்ளை கலங்காது. உனக்கு வேண்டிய சந்தோஷங்களை எல்லாம் நீ நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொண்டே இரு. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று தெரிய வந்துவிட்டால் இந்த சூழ்நிலைகள் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா அற்புதங்களையும் நிச்சயமாக உனக்கு மனநிறைவோடு நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து எந்த நேரத்திலும் உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தி தருகின்ற இந்த வேளை இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை காண்பித்து கொடுக்க வேண்டுமல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியான விஷயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டுமல்லவா? இதனை நீ இனிமேலும் உணர முடியாமல் இருந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த வாழ்க்கையை நான் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாக ஏற்றுக்கொள்வாய்.
நடப்பதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்றும் இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையின் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நிறைவாக எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருக்கும் அல்லவா? தெளிவில்லாத எண்ணங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவான பல சந்தோஷங்களை தெளிவுபடுத்தும் அல்லவா? அதனால் எப்பொழுதும் வீட்டிற்குள் சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல் மன அமைதியான ஒரு சூழ்நிலையோடு இருந்து கொண்டிருந்தோமானால் அந்த இடத்தில் தீவினைகள் என்பது ஒருபோதும் நெருங்கி விடாது. இன்றிருக்கின்ற மனிதர்களை எல்லாம் பார்த்திருக்கிறாயா? ஒருவரின் மீது பொறாமைப்படுவதற்கும் ஒருவரின் வாழ்க்கையை அழிப்பதற்கும் காரணம் என்ன தெரியுமா? தன்னை விட இவர்கள் வாழ்க்கையில் நல்லவர்களாக உயர்கிறார்கள் என்பதுதான். தன்னை விட இவர்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அடைந்து விடுவார்களோ என்பதனால்தான் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். இந்த எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதே உனக்கு பெரும்பாடாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க நினைப்பதே உனக்கு மிகப்பெரிய விஷயமாகத்தான் இருக்கின்றது. என்னதான் நடக்கின்றது இந்த வாழ்க்கையில், நமக்கு என்னதான் கஷ்டங்கள் வருகிறது என்று சொல்லி நீயே எண்ணி எண்ணி வியக்கின்ற அளவிற்கு மேலும் மேலும் உனக்கு பல இன்னல்களும் இடர்களும் வந்து கொண்டே இருக்கின்றது. எதையும் நம்பிக்கையோடு செய்ய நினைத்தாலும் அங்கு சோதனைகள் தான் தன்னை வாட்டி எடுப்பதாக என் குழந்தை எண்ணி வருத்தப்படுகிறாயல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய மனது எப்பொழுதுமே எதையாவது நினைத்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்படி எப்பொழுதுமே நடக்காது கிடைக்காது என்ற சிந்தனைகளை கொண்டிருந்தால் அங்கு செய்வினைகள் நுழையாமல் என்ன செய்யும்? என் குழந்தையே, சரி, இதுவெல்லாம் அத்தனை பெரிய விஷயமா? இதற்காக ஒரு உயிர் பிரிய வேண்டுமா என்று நினைக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நான் சொல்வது என்ன தெரியுமா? தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கு செய்தது உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒரு சிறு சிறு உயிரினங்களை பாதிக்கக்கூடிய விஷயமாக இருக்க போகிறது. அதாவது உனக்கு நடக்க வேண்டிய விஷயம் உன் வீட்டில் இருக்கின்ற ஏதேனும் ஒரு உயிரினம், அதாவது ஐந்தறிவு கொண்ட ஜீவன் ஏதாவது ஒன்றிற்கு ஒரு பாதிப்புகளை அது ஏற்படுத்தும். இது உயிரை எடுக்காவிட்டாலும் அவர்களுக்கு சிறு சிறு குறைபாடுகளை அது கொடுக்கும். அப்பொழுது அதை என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். ஏதோ ஒன்று நம் வீட்டிற்கு வந்து நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடியது, நம் தெய்வத்தின் துணை கொண்டு அது இந்த சிறு உயிரோடு நின்றுவிட்டது என்று நீ நினைப்பாய்.
அம்மா, இந்த உயிரை கூட உன்னால் காப்பாற்ற முடியாதா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, பொதுவாகவே உன்னுடைய செயல்பாடுகளால் ஒரு செய்வினை உன் இல்லத்தை நோக்கி வரும் பொழுது அதன் வீரியம் அதிகமாக இருக்கும். அந்த வீரியத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், உன்னை நெருங்கவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விஷயமே நடக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். வாழ்க்கை என்பது எல்லாவற்றையும் உனக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் கொடுத்து விடுவதல்ல. எல்லா விஷயங்களிலும் உனக்கு ஒரு பயத்தை கொடுத்து ஒரு அனுபவத்தை கொடுக்கத்தான் செய்யும். இல்லை என்றால் நீ செய்து கொண்டிருப்பது தவறு என்று உனக்கு எப்படி தெரியும்? அதை யார் உனக்கு எடுத்துச் சொல்வது? யார் சொன்னாலும் தான் உனக்கு புரிந்து விடுமா என்ன? எந்த ஒரு விஷயமும் ஒரு பதிலை உனக்கு கொடுத்தால்தானே நாம் செய்கின்ற தவறு என்னவென்று புரியும். அதனால்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமும் உன்னை சுற்றி வருவது போல நிச்சயமாக தீவினைகளும் உன்னை சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதையெல்லாம் நெருங்க விடாமல் இருக்க எப்பொழுதும் இல்லத்தில் தெய்வ சக்தியின் நடமாட்டத்தை அதிகரிக்க வேண்டும். உன் இல்லத்தில் கந்த சஷ்டி கவசத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் ஒலிக்கச் செய், அல்லது தெய்வங்களின் பாடல்களை ஒலிக்கச் செய். நீ எந்த தெய்வத்தை மனதார விரும்புகின்றாயோ, யாருடைய அருள் நமக்கு கிடைத்தால் நல்லது என்று நம்புகிறாயோ அந்த தெய்வத்தினுடைய பாடல்களை ஒலிக்கச் செய். பொதுவாகவே தெய்வம் என்பது ஒன்றுதான், அவர் அவர்களின் உருவங்கள் தான் மாறுபட்டிருக்கின்றன. இதை உணர்ந்தவர்கள் எல்லோரை ஒன்று போலத்தான் பாவிப்பார்கள். என் குழந்தையே, அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் இல்லத்திற்கு வருகின்ற தீவினைகள் அங்கே நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டியது உன்னுடைய கடமை. வீட்டினுள் தீப தூப ஆராதனைகளை நீ நிச்சயமாக காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து காண்பித்து வந்தால் எந்த எதிர்மறையான விஷயங்களும் உன் இல்லத்தை நெருங்காது. எது வந்தாலும் உன்னுடைய வீட்டு வாசலோடு அது திரும்பச் சென்றுவிடும். எந்த உயிரையும் பாதிக்காது. அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கின்ற நீ மட்டும் சரியாக இருந்தால் போதுமா? மற்றவர்களும் சரியாக இருக்க வேண்டும். உன் குடும்பத்தில் ஒருவர் ஓயாது தீய வார்த்தைகளைத்தான் பேசுவார், எதற்கெடுத்தாலும் தீய வார்த்தைகளைத்தான் சொல்வார் என்றால் நிச்சயமாக அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதனை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, அம்மா சொன்ன விஷயம் வேண்டுமானால் உனக்கு பதற்றத்தையோ தாயின் மீது வெறுப்பையோ நடத்தலாம். ஆனால் உண்மை என்னவோ அதைத்தான் அம்மா சொல்லி இருக்கின்றேன். நீ என்னை வெறுத்தாலும் பரவாயில்லை, என்னை ஒதுக்கினாலும் பரவாயில்லை, நான் உள்ளதை உள்ளபடி சொல்லி உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற குழப்பத்தை தீர்க்க நினைக்கின்றேன்.
இது சரியாகும் என்றால் அது உன் கைகளில் தான் இருக்கின்றது. இது நல்லபடியாக மாற வேண்டும் என்றால் அது உன் கைகளில் தான் இருக்கின்றது. உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த உயிருக்கு நடப்பது நாளை உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற யாருக்கும் நடக்கக்கூடாது என்றால் நிச்சயமாக மனதிற்குள் நேர்மறையான சிந்தனைகள் வர வேண்டும். நேர்மறையான விஷயங்கள் வர வேண்டும். எந்த தீமையை பற்றியும் யோசிக்காமல் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும், நம் தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்பதனை நீ நம்ப வேண்டும். அதை மட்டும் நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி என்னவாகும் என்ற கவலை உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கை உனதாகும் என்பதனை நீயே கண்கூடாக காண்பாய். இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன் வசமாகும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இதுவரையிலும் உனக்கு துன்பங்களை ஏற்படுத்தியவர்கள் எல்லாம் தானாகவே உன் காலடியில் விழுந்து மண்டியிடக்கூடிய நிலைமை வரும். உன்னை சுற்றி தெய்வ சக்தி நடமாடத் தொடங்கிய பிறகு தீய சக்திக்கு அங்கு என்ன வேலை? அதை நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதனை மறந்து விடாதே. இதை நடத்திவிட வேண்டிய கட்டாயம் உனக்கிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தருவதை எல்லாம் என்னவென்று உணர வேண்டிய கட்டாயம் உனக்கிருக்கும் பொழுது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மகிழ்ச்சியான விஷயங்களாக என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் உனக்கு கேட்டது எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். நீ விரும்பியதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தாயினுடைய அன்பை ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்கு. எந்த தீவினைகளும் உன்னை நெருங்காதபடி உனக்கான பாதுகாப்பை என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பதை எல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ நிச்சயமாக மாற்றிக்கொள்வாய் என்பதனை எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.